அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, உலகத்தில் ரெண்டு விதமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு சிலருக்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கிறான், செல்வங்களை கொடுத்திருக்கிறான், செல்வாக்குகளை கொடுத்திருக்கிறான். இந்த அறிவாற்றல்கள், செல்வங்கள், செல்வாக்குகள், அதிகாரங்கள் கிடைச்ச மக்கள் அவங்க அந்த அதிகாரங்களை, அந்த செல்வங்களை தனக்கு தேவையான விஷயங்களை பாவிச்சு கொண்டு அதுக்கு பின்னால் அல்லாஹ் இடத்துல சென்றடைந்த மரணித்த மக்கள் இருக்கிறார்கள். சுருங்க சொல்வதாயின் அவர்களால் அவங்களுக்கு தான் பிரயோசனம், ஆனால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு பிரயோசனம் இல்லாத முறையில் அவர்கள் இடையிடையே சேர்ந்து விட்டார்கள். இன்னும் சில மக்கள் வாழ்கிறார்கள், வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்களை, செல்வாக்குகளை, அதிகாரங்களை, ஆட்சிகளை வைத்து மக்களுக்கு பிரயோசனம் தரக்கூடிய விடயங்களிலே தன்னை ஈடுபடுத்தி அல்லாஹ் இடத்திலே சென்று இறையடி சேர்ந்த நம்மில் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். இன்னும் இப்படி தன்னுடைய அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை மற்ற மக்களுக்காக வேண்டி, மற்ற மக்களுடைய பிரயோசனங்களுக்காக வேண்டி செலவழித்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் நம்மில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த ரெண்டு மனிதர்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்காக விருப்பமானவர்கள் யார் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருன் நாஸ், மக்களிலே சிறந்தவர்கள், மன் அன்ஃபஅ லின்னாஸ், மக்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியவர்கள், பிரயோசனம் அளிக்கக்கூடியவர்கள். உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான அருட்பாக்கியங்களும் எங்களுக்கு ரெண்டு முறையில் பாவிக்கலாம். ஒன்று, அல்லாஹ் தந்த அருட்பாக்கியங்களை நானே பாவித்து, நானே சுவைத்து, நானே அனுபவித்து நான் போயிட்டு சேரலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் சிறப்புக்குரியவராக இன்றும் மனிதர்கள் மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து மரணித்தும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களிலே நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் கொடுத்த அருட்பாக்கியங்கள், நியமத்துகளை மக்களுக்காக வேண்டி பயன்படுத்தி மக்களுடைய பிரயோசனங்களை விட்டு சென்றவர்கள் இன்னும் மரணித்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த மனிதர்கள் என்று எங்களுக்கு கூறினார்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இப்படி வழிகாட்டியிருக்க, Quran இலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு ஒரு அழகான வார்த்தையிலே மக்களுடைய பிரயோசனங்கள், மக்களுக்காக வேண்டி நீங்கள் பல பல விதமான நலவுகளை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களுக்கு ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கிறான். அதுதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இர்கஉ, ருக்கு செய்யுங்கள், வஸ்ஜுது சுஜூத் செய்யுங்கள், வஅபுது அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடங்கள், இபாதத்தில் ஈடுபடுங்கள், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள். வஃப் அலுல் ஹைரா, நாலாவது அல்லாஹ் சொல்கிறான், நல்ல விஷயங்களை செய்யுங்கள். அப்போ ஃபிஅலுல் ஹைராத், நல்ல விடயங்கள் என்றால் உலமாக்கல் தஃசீருடைய விரிவுரையாளர்கள் இந்த வசனத்துக்கு விரிவுரை செய்யக்கூடிய நேரத்திலே மக்களுக்கு எதெல்லாம் நலவு தரக்கூடிய விடயங்கள் இருக்கிறதோ அந்த விடயங்களிலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினு யஅலஃப் வ யுஅலஃப். ஒரு முஃமின் நேசிக்கப்படக்கூடியவனாக, ஒரு முஃமின் பிற மக்களுக்கு மத்தியிலே அன்பு பாராட்டக்கூடியவனாக இருப்பான், அன்பு பாராட்டப்படக்கூடியவனாகவும் இருப்பான். ஒரு முஃமின் அன்பு பாராட்டுவான், பாராட்டப்படக்கூடியவனாகவும் இருப்பான். ஒரு முஃமின் யாரென்றால் அவன் நேசிப்பான், நேசிக்கப்படக்கூடியவனாகவும் இருப்பான். அப்படி என்றால் ஒரு முஃமின் என்றவன் அவன் மக்களை நேசிப்பான், மக்களால் அவன் நேசிக்கப்படுவான். வலா ஹைர ஃபீமன் லா யஅலஃப் வலா யுஅலஃப். ஒருத்தனிலே எந்த ஒரு நலவும் இல்லை, அவன் யாரென்றால் அவன் மக்களை நேசிக்கவும் மாட்டான், மக்களால் அவன் நேசிக்கப்படவும் மாட்டான். இவனிலே எந்த ஹைரும் இல்லை. மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விடயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவுக்கு இதை முக்கியத்துவம் படுத்தி குறிப்பிடுகிறான்னு சொன்னால், எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான ஹதீஸ் தான். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளை கியாமத்துடைய நாளையிலே எங்கள் எல்லாத்துக்கிட்டும் ஒரு கேள்வி, பல கேள்விகளை கேட்க போகிறான். அதில் முதலாவது ஒரு கேள்வி கேட்பான், ஏ அடியானே, நான் பசித்தவனாக இருந்தேன், நீ எனக்கு சாப்பாடு தரல என்று சொல்லுவான். நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம், யா அல்லாஹ் அந்த ரஸாக், நீ தான் எங்களுக்கு ரிஸ்க் தரக்கூடியவன், நீ தான் எங்களுக்கு சாப்பாடு தரக்கூடியவன், நீ எப்படி பசித்தவனாக இருக்க முடியும், இருந்திருக்க முடியும் என்று நாங்கள் எல்லாரும் கேட்போம். அந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்லுவான், ஏன் இன்ன அடியான் பசியோடு வந்து உனக்கிட்ட கேட்டான், எனக்கு பசிக்குது என்று சொல்லி கேட்டான், நீ அவனுக்கு கொடுக்கலையே, அப்படி கொடுத்திருந்த அந்த இடத்துல நீ என்னைய பெற்றுக்கொண்டிருப்பாய் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்படி ஒவ்வொரு விடயங்கள் அவன் சொல்லுவான், நான் தாகித்தவனாக இருந்தேன், நீ எனக்கு தண்ணி தரலையே, நான் உடுப்பு இல்லாமல் இருந்தேன், நீ எனக்கு உடுப்பு தரலையே. அப்போ நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம், யா அல்லாஹ், நீ தான் எங்களுக்கு உடுப்பு தரக்கூடியவன், நீ தான் எங்களுக்கு சுகம் தரக்கூடியவன், நீ தான் எங்களுக்கு தண்ணீர் தரக்கூடியவன், நீ எப்படி நோயாளியாக முடியும், நீ எப்படி தண்ணீர் தேவைப்படக்கூடியவனாக முடியும் என்று சொன்ன நேரத்திலே, இன்னடியான் நோயாளியாக இருந்தான், நீ அவனை நோய் விசாரிக்க போகல, பெய்த்திருந்தால் அங்கே என்னை பெற்றுக்கொண்டிருப்பாய். இன்னடியான் இப்படி இருந்தான், தாகத்தோடு இருந்தான், உடுப்பில்லாமல் இருந்தான், நீ கொடுத்திருந்தால் என்னை பெற்றுக்கொள்வாய். சுபஹானல்லாஹ். பாருங்க, இந்த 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 விடயங்களை மனிதர்களுடைய தேவைகளுடைய விஷயங்களில் நாங்கள் ஈடுபடணும் என்பதற்காக அல்லாஹ்வும் ரசூலும் எவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு வலியுறுத்தி கூறுகிறார்கள்.
அன்பானவர்களே, சகோதரர்களே, இன்னொரு ஹதீஸிலே நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி அக்வாம், அல்லாஹ்வுக்கெண்டே சில ஆட்கள் வச்சிருக்கிறான் அல்லாஹ். அல்லாஹுடைய STF, அல்லாஹுடைய ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் இவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்குரிய ஆட்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அடியார்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இவர்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எங்களோட சமூகத்தில் நாங்கள் பார்க்கலாம், அவங்களுடைய வியாபாரம், அவங்களுடைய தொழில், இந்த விடயங்கள், சொந்த தொழில், சொந்த குடும்ப தேவை, சொந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு சமூக வேலைக்காக வேண்டி போக்கூடிய ஆட்கள் இவங்க. வேற யாரும் இல்லை. நாங்கள் யாரெல்லாம் அல்லாஹ் இந்த விடயங்களுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறானோ கவலைப்படவானம், நீங்கள் எல்லாரும் அல்லாஹ்வுடைய ஆட்கள், அல்லாஹ்வுடைய ஆட்கள். அப்போ இப்படியான விடயங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பயன்படுத்துகிறார் என்றால் அல்லாஹ்வுடைய ஒரு தனி கிருபை வச்சு தான் அல்லாஹ் எங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹுடைய இவங்க அல்லாஹுடைய தனி ஆட்கள். அப்போ அல்லாஹுடைய தனி ஆட்களுக்கு அல்லாஹுடைய இடத்துல எவ்வளோ கண்ணியம், எவ்வளோ அந்தஸ்து இருக்கும். சுபஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, உலகத்தில் அமைப்புல ஒரு ஆட்சியில் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள், அவர்களோடையே இருக்கக்கூடிய அவர்களுக்கென்றே வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு தனியான ஒரு மதிப்பு, தனியான ஒரு ரெஸ்பெக்ட், தனியான ஒரு எல்லா இடங்களும் அவங்களுக்கு இருக்கும். இது போல் அல்லாஹ்வுடைய ரப்புல் ஆலமீனுடைய ஆட்கள் என்றால் முழு அண்ட சராசரத்தையும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ரப்புடைய ஆட்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ் வச்சிருக்கிறான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். என்னது? இந்த சமூக சேவையில் மக்களுடைய பிரயோசனக்காக வேண்டி ஈடுபடக்கூடிய விஷயங்கள். சுபஹானல்லாஹ். அவங்க எதுவரைக்கும் அல்லாஹுடைய ஆட்களாக இருப்பாங்கன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எதுவரைக்கும் அவர்கள் இந்த அல்லாஹ் கொடுத்த இந்த வேலையை செஞ்சு கொண்டு இருப்பாங்களோ அது வரைக்கும். ஆனால் சில நேரங்களில் அவர்களுக்கு சில கஷ்டங்கள், சோதனைகள் வரத்தான் செய்யும். சமூக பொறுப்பென்று வந்தால், நிர்வாகம் என்று வந்தால், மஸ்ஜிதுடைய நிர்வாகம், ஊருடைய நிர்வாகம், இன்னும் உண்டான பொறுப்புகள், சமூக விஷயங்கள், ஊரில் பைத்துல் மால், பைத்துல் ஜகாத், நியாய சபைகள், இப்படியான பல விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா சோதனைகள் வரத்தான் செய்யும், ஏச்சி பேச்சுகள் வரத்தான் செய்யும். தவறு செஞ்சுட்டு ஏச்சி வாங்குறதை பற்றி நான் பேசலை. தவறு செய்யாமல், குத்தங்கள் செய்யாமல், நலவுகள் என்று நாடி என்னுடைய தூக்கத்தை செலவழித்து, என்னுடைய பணத்தை செலவழித்து, என்னுடைய கால நேரங்களை செலவழித்து, என்னுடைய வாகனங்களை செலவழித்து, ஏண்ட குடும்பத்துக்குரிய நேரத்தையும் எடுத்துக்கொண்டு, ஏண்ட வியாபாரத்துக்குரிய நேரத்தையும் எடுத்துக்கொண்டு, மக்களுக்காக வேண்டியே வேலை செய்யக்கூடிய நேரத்தில் வெள்ள அனர்த்தம் என்றால் இருக்கிறோம், ஏதும் வேறு வேறு விதமான அனர்த்தங்கள் என்றால் அங்கும் இருக்கிறோம், மஸ்ஜிதுடைய தேவை என்றால் இருக்கிறோம், ஒரு பெருநாள் என்று ஒன்று விளங்குதில்லை, ஒரு நோன்பு என்று ஒன்று விளங்குதில்லை, இப்படி எல்லாம் இருந்தும் கூட மக்கள் எனக்கு இன்னும் ஏசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நான் பொறுமையை இழந்து போதும் வாப்பா எனக்கு இதுக்கு பிச்சால் ஏலான்னு சொல்லிட்டு ஓரமாயிட்டோம்டா அல்லாஹ் அங்கே நிற்கிறது எங்களையே ஓரமாக்கிடுவான்.
இதெல்லாம் பொறுத்து கொண்டு அல்லாஹ்வுக்காண்டி சபர் செஞ்சு கொண்டு நாங்கள் அல்லாஹ் கிட்ட பொறுப்பு சாட்டி கொண்டு நேர்த்தியான விஷயங்களில் அல்லாஹ்வுக்கு பொறுப்பு சாட்டி கொண்டு செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய காலம் எல்லாம் நாங்கள் அல்லாஹ்வுடைய ஆட்களாக இருப்போம். அல்லாஹ் எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டே இருப்பான். எனவே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, பொறுப்புகள், சமூக சேவைகள் செய்யக்கூடியவர்கள் நேர்த்தியான முறையில் அல்லாஹ்வை பயந்து செய்ய வேணும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த சமூக சேவை விடயங்களில் இந்த பைத்துல் மால், பைத்துல் ஜக்காத், இந்த பணம் சம்பந்தப்படக்கூடிய விஷயங்களில் நாங்கள் ரொம்ப அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். ஏனெண்டா இதில் எந்த அளவுக்கு நலவுகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போல் இதுக்கு வந்திருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களும் இருக்குது. அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய சில பயங்கரமான சில விஷயங்களும் இருக்குது. அந்த விடயங்களையும் கவனம் செலுத்தணும். ரெண்டாவது, மக்கள், பொதுமக்கள் எங்களுக்காக வேண்டிய ஒரு கூட்டம் முளைச்சு கொண்டிருக்கிறாங்க, தூக்கத்தை தியாகம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு நாங்கள் ஒரு கூட்டம் இருக்குது, குறை சொல்லிக்கொண்டே குறை தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஆட்கள். நல்ல விலையும் கொள்ளணும், அவர்கள் அல்லாஹுடைய ஆட்கள், மலேசியா அல்லாஹுடைய ஆட்கள். அவங்க ஒரு வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பிழைகள் மனிதன் என்ற வகையில் வரத்தான் செய்யும். முறையாக குறைகளை பிழைகளை சுட்டி காட்டப்படணும். நோட்டீஸ் அடித்து கொண்டு, போஸ்டர் அடித்து கொண்டு, ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில் மனிதர்களுடைய மானங்களை கீறி கிழிச்சி எங்களுக்கு அனுமதி இல்லை, ஹலால் இல்லை. அவங்களோட தவறுகள் இருக்குதா, குத்தங்கள் இருக்குதா, முறையாக அதை எடுத்து வைக்கணும். அவங்க எடுத்து நடக்காத பட்சத்தில் என்னென்ன ப்ரோட்டோகால்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணணும், அந்த ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணணும். அது இல்லாமல் பொய் அவதூறுகள், இட்டுக்கட்டுகள், நடங்காத விஷயங்களை அவர்கள் மீது இட்டுக்கட்டுறது, அவதூறு செலுத்துறது பெரும் பாவங்களில் சேர்ந்தது. சின்ன சின்ன விஷயங்கள் தவறுகள் நடக்கக்கூடிய நேரத்தில் சப்போர்ட்டிவாக இருப்போம். எங்களால் ஏண்டிய பங்களிப்புகள் செஞ்சு கொண்டிருப்போம். என்னால் பணம் ரீதியான பங்களிப்பு செய்யலை தான் உடல் ரீதியான பங்களிப்பு செய்யும். அதுவும் செய்யலைதான் அல்லாஹ் கிட்ட துவா கேட்போம் இந்த மக்களுக்காக வேண்டி. எனவே ஒரு சமூகம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று இந்த சமூக சேவையாளர்கள் அவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த வகையில் நலவுகளுக்கு நாங்கள் எப்பயுமே இந்த ஒரு ஹதீஸை நாங்கள் எல்லாரும் மனசில் வச்சுக்கொள்வோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குன் மிஃப்தாஹ் லில் ஹைர், நலவான விஷயங்களுக்கு எப்பயுமே சாவியாக இருப்போம். நலவு ஊரில் நலவு நடக்குதா, எங்கட பாடசாலையில் நலவு நடக்குதா, எங்கட மதரசாவில் நலவு நடக்குதா, இவங்களால சமூகத்துக்கு நலவு நடக்குதா, நாங்கள் அதுக்கு சாவியாக இருப்போம். ஒரு நாளும் நாங்கள் அதுக்கு பூட்டாக இருந்துடக்கூடாது. எனவே சுருக்கம் என்னென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுக்கு பிரயோசனமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் பல நலவுகளை வச்சிருக்கிறான். அந்த நலவுகளுக்கு நாங்கள் எப்பயுமே ஒத்துழைப்பு கொடுப்போம், சப்போர்ட்டிவாக இருப்போம், உதவிகளை செய்வோம், உபத்திரவம் இல்லாமல் அவங்களுக்கு துவா கேட்டுக்கொண்டிருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்பக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.